ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சுமார் 100 கிலோமீட்டர் வேகத்தில் கார் சென்று கொண்டிருந்த பொழுது வாயில் கிடந்த குட்காவை துப்ப கார் கதவை டிரைவர் திறந்ததால விபத்து ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவம் சத்தீஸ்கர்ல நடந்திருக்கு. இதனால ஒருவர் உயிரிழந்த நிலையில இருவர் படுகாயமடைந்திருக்காங்க. சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூர்ல 100 கிலோமீட்டர் வேகத்துல அதிவேகமா ஒரு காரை ஓட்டி கொண்டிருக்கும் பொழுது குட்காவை துப்ப டிரைவர் கதவை திறந்ததால எதிர்பாராத விதமா கார் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துல சிக்கியிருக்கு. பலமுறை அப்படியே தலைகீழாக டைவடித்து கவிழ்ந்த கார் மிக பெரும் விபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கார் சாலையில பலமுறை உருண்டு பிற வாகனங்கள் மீதும் மோதியிருக்கு. இதனால அந்த கார்களின் டிரைவர்களும் காயமடைந்திருக்காங்க. இதுல உயிரிழந்தவர் சக்கர்பட்டா பகுதியை சேர்ந்த துணிக்கடை வியாபாரி. இரவு பார்ட்டியில கலந்து கொண்ட பிறகு தன்னுடைய நண்பருக்கு அதிகாலை 1:30 மணிக்கு போன் செய்து அவரை கூட்டி செல்ல சொல்லியிருக்கிறார். இவங்க கார் பிலாஸ்பூர் ராய்ப்பூர் நெடுஞ்சாலையில சென்று கொண்டிருந்த பொழுது டிரைவர் குட்காவை துப்ப காரை திறந்திருக்கிறார். இதனால கட்டுப்பாட்டை இழந்த கார் தடுப்பு சுவர்ல மோதிருக்கு.